இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸாகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா?
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master Tamil நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா IndusInd Bank. இந்த IndusInd பேங்கோடைய ஷேர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா போன 3 வருஷத்துல பெரிய அளவுக்கு growth இல்லாம டிக்ளைன்லயே இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பத்துல நீங்க இருப்பீங்க இல்லையா? இப்போ நம்மளுடைய சேனல்ல நம்ம ஒரு ஒப்பீனியன் போல் கேட்டிருந்தோம். இது அண்டர் வேல்யூவா, அதாவது இந்த ப்ரைஸ், அதாவது 910 ரூபாங்கிறது இந்த அண்டர் வேல்யூவா, ஈக்குவல் வேல்யூவா, ஓவர் வேல்யூவான்னு. அதில் பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூன்னு 34% மக்களும், ஈக்குவல் வேல்யூன்னு 38%, ஓவர் வேல்யூன்னு 29%. கிட்டத்தட்ட ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. எல்லாருக்குமே எல்லா பகுதியிலுமே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து ஏதாவது ஒரு பக்கம் நம்ம ஒரு முடிவு எடுப்போம், இந்த இடத்துல முடிவே எடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கும் இல்லையா? ஸோ இந்த முடிவுல இருந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்க இதே முடிவுல தான் இருக்கீங்களா, உங்களோட முடிவுகளை மாத்திக்க விரும்புறீங்களாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சரியா? லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், L&T limited, சரிங்களா? அதோடைய பெஸ்ட் ப்ரைஸ் டு பை அப்படின்னா எதுவாக இருக்கும், எதுவாக இருந்தால் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறத போட்டு வந்து பார்க்காது, கண்டிப்பாக போய் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பவுமே கேட்கறதா, இவ்வளோ டீட்டெயில்ஸ் நான் எஃபர்ட் எடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் அந்த ஒரு லைக் தான். அந்த லைக் பட்டனுக்காக தான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் லைக்கை கிளிக் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோட நம்ம கண்டினியூ பண்ணுவோம். சரியா? IndusInd பேங்க்கோடைய பிரச்சனை என்ன, ஏன் இது தொடர்ந்து டிக்ளைன்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இல்லையா? இப்போ இதோட ஃபினான்ஷியல்ஸ் போன 5 வருஷத்துக்கான ப்ராஃபிட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். அதாவது 2025 இது அதிகப்படியான டிப் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த டிப்புக்கான காரணங்கள் என்னங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். ஜஸ்ட் நீங்கள் நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இதோடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 2900 சில்லற, 3000 கோடி இருக்கு. இந்த 3000 கோடிங்கிறது அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு கிராஜுவலாக ஒரு 15-20% இல்லை 20% க்ரோத் ஆயிருந்தா பரவாயில்ல. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா 50லேருந்து 55% க்ரோத் ஆகுது. அது நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா 4800 கோடி அடுத்த ப்ராஃபிட். அதுக்கு அடுத்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 4800லேருந்து இன்னொரு 50-55% க்ரோத்து, 7400 கோடி. இப்போ இந்த மாதிரி பாருங்களேன், ஒரு பேங்க்கு கன்சிஸ்டண்ட்டாக தான் க்ரோ ஆகும் எப்பவுமே. நீங்கள் ஒரு டெக்னாலஜி சம்மந்தமான கம்பெனி, மருந்து கம்பெனி சொன்னால் கூட புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த பேங்க்குங்கெல்லாம் இந்த மாதிரி 50% 50% வருஷம் வருஷம் க்ரோ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் are very less. முடியாதுன்னு சொல்லலை, பாசிபிலிட்டிஸ் are very less. இதெல்லாம் நீங்கள் சந்தேகப்பட வேண்டிய ஏரியா. பட் நமக்கு என்ன தெரியாதுன்னா, ஆஸ் எ இன்வெஸ்டர் நம்ம இவ்வளோ டீட்டெயிலிங் பார்க்க முடியாது இல்லையா? அப்படி தெரியாமல் தானே நம்ம அதில் பணத்தை போட்டிருப்போம். இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன் பாருங்களேன். டிப் இருக்குதே தவிர 2025 ரெவென்யூ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அப்போ என்ன புரியுது இதுலன்னா, ஸோ எக்ஸ்பென்ஸ் ஏதோ அதிகமாக காட்டியிருக்காங்கங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அது என்ன எக்ஸ்பென்ஸ்ங்கிறத நம்ம பேசுவோம். இப்போது இது நெட்ஒர்க்லலாம் எந்த குழப்பமும் இல்லை. சரி, குவார்டர்லி ரிசல்ட் போன 5 குவார்டருக்கான ரிசல்ட் எடுத்து பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ரெவென்யூ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. ஓகே, ஆனால் பெரிய டிப்லாம் எதுவும் இல்லை. ஆனால் ப்ராஃபிட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட்டில் எப்படி அதில் பாதாளத்துக்கு போய் திருப்பி மேலே வந்து திருப்பி கீழே போகுது. இது புரியுதா? இந்த இடம் ஒரு பேங்க்கு இப்படியா ஃப்ளக்சுவேட் ஆகும் அப்படின்னா ஆக்சுவலாக ஆகாது. இது ஒரு அக்கௌண்டிங் இஷ்யூ. அக்கௌண்ட்ஸில் நடந்த ஒரு டிஸ்கிரிபன்சி மூலமாக இதை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதுனால அப்போது அவங்க ஏற்கனவே லாபமாக காட்டின விஷயத்தை இப்போ சரி பண்ணும்போது இப்போ நஷ்டமாக காட்ட வேண்டிய, எக்ஸ்பென்ஸாக காட்ட வேண்டிய இடத்துல இருக்காங்க. அதனால அது நமக்கு லாஸ் மாதிரி தெரியுது. இதுக்கான மேஜர் இஷ்யூஸ் என்னங்கிறத நான் சொல்கிறேன். டெரிவேட்டிவ்ஸ் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்கிறாங்க. டெரிவேட்டிவ்ஸ் போர்ட்ஃபோலியோனா நம்ம எஃப்என்டோ பண்ணுறோம்ல அந்த டெரிவேட்டிவ் இல்லை. எப்போயாவது கஸ்டமர் இப்போ திடீர்னு ஒரு எக்ஸ்போர்ட் பேமெண்ட் பண்ணுறாரு, இன்றைக்கி ரேட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேறு யாராவது இம்போர்ட் பேமெண்ட் பண்ணும்போது அகைன் நீங்கள் ரேட் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புக்கிங் ப்ராசஸ் நடக்கும். இந்த புக்கிங் ப்ராசஸ்க்குள்ளே வந்து அதாவது அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட்னு ஒரு கற்பனையான ப்ராஃபிட் என்ன பண்ணுறாங்கன்னா வருஷம் வருஷம் வந்தது மாதிரி இவங்க லெட்ஜரில் காட்டிட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இது எப்பத்துலேருந்து காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2016லேருந்தே காட்டிட்டு வராங்க. ஏன் 2016லேருந்து காட்டுறாங்க, ஏன் அதுக்கு முன்னாடிலாம் காட்டல, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் 2016லேருந்து 2024 வரைக்கும் இந்த தவறுகளை செஞ்சுட்டே இருக்காங்க. இது 2025ல மாட்டிக்குது. 2024லேயே கொஞ்சம் லீக் ஆகி 2025 கிட்ட இது மாட்டிக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024ல பெருசாக க்ரோத் காட்டியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கற்பனையான அந்த அதீத அதெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ரைட். அது ஒரு ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சத்யம் கம்ப்யூட்டர்ஸ்ல இதே மாதிரி ஒரு நடந்து பெரிய அளவில் அந்த கம்பெனி வந்து பிரச்சனையில மாட்டினாங்க. ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் இருக்கு. பட் இதுல அமௌண்ட் காட்டின அமௌண்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல. பட் இது சின்னதுன்னு நம்ம இன்னும் முடிவு பண்ண முடியாது. வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன். பட் ஒரு தவறு பண்ணியிருக்காங்கிறது மட்டும் புரியுதா அப்படின்னா எஸ், இந்த கம்பெனியில் இப்படி ஒரு தவறு மேனேஜ்மெண்ட் லெவல்லேயே நடந்திருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப பழைய ரெக்கார்டு இல்லை, இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த மிஸ்டேக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பணங்கள் கணக்கில் வராத பணங்கள் எல்லாம் இதுக்குள்ளே கொண்டு வந்து இன்ட்ரெஸ்ட், ஃபீஸ் இதெல்லாம் எதுவுமே டேலி ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு டிஸ்கிரிபன்சியும் இதில் இருக்கு. அப்போ இந்த மாதிரி காரணங்கள்னால முதலீட்டாளர்களுக்கு என்னன்னா இந்த கம்பெனி மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சதும் ஷேர் பிரைஸ் தானா கீழே இறங்கி வந்துருச்சு. இப்போ இந்த கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எல்லா அக்கௌண்ட்ஸும் செட்டில் பண்ணிட்டோம், செட்டிலேட் பண்ணிட்டோம், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்றதுனால நிறைய புரோக்கரேஜ் கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வாங்கலாம், ஃபியூச்சர்ல நல்ல நிலைமைக்கு போகும், சூப்பராக போகும் அப்படின்னு எல்லாம் வந்து ரெக்கமெண்டேஷனும் கொடுக்குறாங்க. ஆனால் அதனால நம்ம வந்து இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 ரூபா ரேட்டும் ஏறி இருக்கு. பட் அதை நம்ம நம்பலாமா அப்படின்னா உள்ள இன்னும் டீட்டெயிலிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். சரியா? 2016க்கு முன்னாடி இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த இடம் ஓவரா ப்ரைஸ் ஏறி இருக்கா, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஓவரா ஏறி இருக்க இந்த ப்ரைஸ் அந்த சீசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா 2011 to 14.
அப்போ அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2011 to 14 இந்த கம்பெனிக்கு நல்ல வருமானம் வந்தது. எப்படி வந்ததுன்னா, ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கேருந்து பேமெண்ட் போகும். அப்போ ஃபாரின் இம்போர்ட் பேமெண்ட்டுக்கான எக்ஸ்பென்ஸும் ப்ளஸ் டாலர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. ஐஎன்ஆர்லேருந்து டாலராக கன்வெர்ட் பண்ணி தான் வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும் இல்லையா? அப்போ அதை நம்ம வாங்குறதுல ஒரு டாலருக்கு 50 காசு 1 ரூபான்னு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக 10 காசு 5 காசு தான் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் இவங்க டிபெண்ட்ஸ், அதுக்கு வந்து ஒரு லிமிட் இருக்குது. 3 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டுக்கு உட்பட்டு அவங்க சார்ஜஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதில் ஏற்பட்ட பல import payment, fake import business. Fake import பிஸ்னஸ்னால் என்னங்கிறத நீங்கள் பீயிங் அஸ் இன்வெஸ்டர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது பொலிட்டிக்கலில் ஒரு பிளாக் மணி, நம்ம பொலிட்டிக்கல்லையோ இல்லை பிஸ்னஸ்லையோ ஒரு பிளாக் மணி கிரியேட் பண்ணுறோம். அந்த பிளாக் மணியை நம்ம வந்து ஒயிட்டாக இங்கே மாற்ற முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுவிஸில் நான் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பெருமையாக பேசிப்பாங்க இல்லையா? சுவிஸ் பேங்க்னு ஒரு பேங்கே கிடையாது. சுவிட்சர்லாந்தில் இருக்கிற எல்லா பேங்க்கையுமே நம்ம வந்து சுவிஸ் பேங்க்குன்னு தான் சொல்லுவோம். அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கணும்னா கேஒய்சி இல்லாமலே நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணி வைக்கலாம். ப்ரொவைடட் நாம அங்கே பணம் வைக்கணும்னா அந்த கம்பெனிக்கு நாம தான் பே பண்ணணும், அவங்களே எதுவும் இன்ட்ரெஸ்ட்ல பே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் நாம தான் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி நம்ம டிமேட்டுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் கட்டுறோம், நம்ம ஸ்டாக்கும் வச்சுக்கிறோம், அதில் மெயின்டெனன்ஸும் கட்டுறோங்கிற மாதிரி அங்கேயும் அதே மாதிரி ப்ரொவிஷன் இருக்கு. இந்த சுவிட்சர்லாந்து அக்கௌண்ட்டுக்கு உங்கள் பணம் போகணும்னா நேரடியாக சுவிட்சர்லாந்தில் இருக்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, மாட்டிப்பீங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, சம்பந்தமே இல்லாத நபர்கிட்ட பணத்தை கொடுத்து சைனால இருந்து ஹாங்காங் போய் ஹாங்காங்ல இருந்து சுவிட்சர்லாந்துல இருக்க அந்த அக்கௌண்ட்டுக்கு டிராவல் ஆகும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஏஜென்ட்டுங்க இங்கிருந்து அவங்களோட சொந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வேற வேற பேங்க்ல டெபாசிட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட கரண்ட் அக்கௌண்ட் வர வைப்பாங்க. இந்த குறிப்பிட்ட கரண்ட் அக்கௌண்ட்ல இருந்து இம்போர்ட் பேமெண்ட் சொல்லி இங்கேருந்து ஒரு 1 கோடி ரூபாவோ 2 கோடி ரூபாவோ வெளிநாட்டுக்கு அனுப்பி பணம் பொருள் வரப்போகுதுன்னு நினைச்சிக்கிட்டு நம்மளும் பணத்தை பேங்க்ல இருந்து அனுப்பிடுவோம். அங்கேருந்து எந்த பொருளும் வராது. மேபி வந்தாலும் கூட என்ன வரும்னா அழுக்கு துணியோ வீணா போன பொருளையோ அனுப்பிச்சு கணக்கு காட்டுவாங்க. இப்போ எலக்ட்ரானிக் போர்டுனா என்ன தெரியும்? அங்கே வீணா போன எலக்ட்ரானிக் குப்பையெல்லாம் கூட அள்ளி என்ன பண்ணலாம், பேக் பண்ணி இங்கே அனுப்புனா கூட நீங்கள் என்ன நினைச்சுப்பீங்க, பொருள் வந்துட்டதா கஸ்டம்ஸில் சைன் பண்ணிடுவாங்க. ஆனால் இது அப்சல்யூட்லி கிரைம். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கண்டெய்னரே வராது. ஆனால் நம்மளுடைய சட்டத்தில் வந்து நிறைய ஓட்டைகள் இருக்குது. 6 மாதத்துக்குள்ளே அந்த கண்டெய்னர் இங்கே வரணும், அதுக்கான பொருள் இங்கே வரணும்னு ரூல்ஸ் இருக்கிறதுனால 6 மாதம் கழிச்சு தான் நமக்கே தெரியும் அந்த பொருள் வரலன்னு. இவங்க யாரை ஓனர் ஆக்குவாங்கன்னா, ஒரு டீ கடையில் வேலை செய்கிற ஒரு பையனை கூப்பிட்டு பேன் கார்டு அப்ளை பண்ணுவாங்க. அந்த PAN card current account open பண்ணி அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. அதாவது 2016களில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எனக்கு தெரிஞ்ச 250 ரூபா தான், இப்போ 500 ரூபான்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் 250 ரூபா கொடுத்தா ஒரு லைசன்ஸை கொடுத்துருவாங்க. அந்த லைசன்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் 6 மாதம் வரைக்கும் என்ன பண்ண முடியும்னா இஷ்டத்துக்கு இங்கேருந்து பணத்தை அனுப்ப முடியும். இங்கேருந்து அவங்க எவ்வளோ பணம் அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறாங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு உண்டான பணத்துக்கு புரோக்கரேஜ் கமிஷன்லாம் போட்டு இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. லோக்கல் பொலிட்டிக்கல்லையோ இல்லை வேற பீப்புளோ அந்த ஹவாலாவை செய்யக்கூடியவங்க செட்டில் பண்ணுவாங்க. இந்த தொழிலை செய்வது எவ்வளோ பெரிய குற்றம்னு தெரிஞ்சும் இந்த பேங்க்ல இந்த குற்றம் நடந்தப்போ அவங்களுக்கு அந்த புரோக்கரேஜ் வருது இல்லையா, அந்த ஃபாரெக்ஸ் புரோக்கரேஜ் வருது இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காக பல தடவை எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் கண்ணா பின்னான்னு பணம் வெளியே போன பெரிய பெரிய பேங்குங்களாக போயிருக்கு. அதில் முக்கியமான பேங்க் IndusInd Bank 2011 to 14. அப்போ யாரோட கவர்மெண்ட் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்து முடிய போகுது, 2014 முடிய போகுதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சுச்சுன்னா 10 வருஷமாக தொடர்ந்து இருந்துட்டாங்க இல்லையா. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இங்கேருந்து அமைச்சர் யார் யாரெல்லாம் இங்கே அவங்களுக்கு அந்த அமைச்சர் பதவியெல்லாம் இருந்திருக்குமோ அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, பணத்தை எப்படியாச்சும் இங்கேருந்தா மாட்டிப்போன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கு இங்கே பல புரோக்கர்கள் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் என்ன பண்ணுறோன்னு கூட தெரியாமல் இந்த வேலையை செஞ்சு கொடுத்தாங்க. புரியுதா? பல பேர் இதில் வந்து கைது செய்யப்பட்டாங்க. 2015 பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த பேங்க்ல வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாம் கூட மடக்கி மடக்கி கைது பண்ணாங்க. அதில் விடுபட்டு போன ரிசைன் பண்ணிட்டு ஓடி போனவங்க எல்லாரையும் கூட 2022 பிடிச்சி எஃப்ஐஆர் போட்டாங்க. பட் இது ஸ்டில் பெண்டிங்ல தான் இருக்கு. ஏன்னா இவங்கள யாருக்குமே என்னன்னா இது எதுக்காக இந்த பணம் அங்கே போகுதுன்னு கூட தெரியாது. எல்லாருக்கும் இங்கேருந்து பணம் போகுது, அது மட்டும் தான் தெரியும். ஆனால் இது ரூட் பார்த்தீங்கன்னா இதுதான் சுவிட்சர்லாந்துக்கு போகிறதுக்கான ரூட்டு. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். புரியுதா? பணம் நம்மலாம் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் இங்கே இல்லை சூழல். எனிவே இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த தடவை என்ன பண்ணாங்க 2025 எஸ் மைக்ரோ ஃபைனான்ஸில் கணக்கு தில்லுமுள்ளு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஃபாரெக்ஸில் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் டெரிவேட்டிவ்ஸில் வராத வருமானத்தை வந்ததாக காட்டினாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி வந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது, திடீர்னு எப்படி நின்றுதுன்னு மறைக்கிறதுக்கு தான் இந்த வேலையை செஞ்சாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, 2011 to 14 forex export import பிஸ்னஸில் இவங்க நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த கம்பெனி மேலே என்னன்னா ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது இன்றைக்கும் கூட இன்னைக்கு நான் பொதுவாகவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸு தப்பு கிடையாது. ஒரு ப்ராடக்ட்டு எங்களுக்கு பேட்டன் இருக்குது, எங்களுக்கு பேட்டன் இல்லைன்னு உரிமை கோருவது வேற. ஆனால் இதெல்லாம் வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி. இப்படி ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டியில் ஈடுபடக்கூடிய நிறுவனங்கள்லாம் பொதுவாகவே நான் என்னோட போர்ட்ஃபோலியோவில் வைக்கவே மாட்டேன். அது எவ்வளோதான் லாபம் வந்தாலும் கூட அது என்னுடைய விருப்பம் இல்லையா? நீங்களும் அதே மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் உங்களோட விருப்பத்தை பண்ணுங்க. ஆனால் பண்ணும்போது இதெல்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அதுக்காக இந்த கம்பெனி மோசமான கம்பெனி, எதிர்காலத்தில் வந்து உருப்படவே உருப்படாது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. Timely there will be some ifs and buts அப்படிங்கிறது தான் சொல்ல வந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவில் ஃபாரெக்ஸில் என்ன தில்லுமுல் நடந்தது அப்படின்ட்டு. அடுத்தது மைக்ரோ ஃபைனான்ஸை பற்றி பேசிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிமானிட்டைசேஷன். இந்த டிமானிட்டைசேஷனில் நடந்த சம்பவங்கள் என்னன்னா, இங்கேயும் கேஷ், நிறைய கேஷ் மக்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல ஓல்டு கேஷை. அந்த ஓல்டு கேஷை இவங்க ரொட்டேட் பண்ணும்போது இவங்களுக்கு வேண்டியவர்களுக்கு 30% வரைக்கும், சீரியஸ்லி ஸ்பீக்கிங் 30% வரைக்கும் கமிஷனுக்கு இவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்தது உண்மை. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. யாரை கேட்டாலும் அந்த புரோக்கர் அப்போ இருந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் நான் போய் இப்போ வந்து யாராவது விளையாட்டு போய் கேட்குறேன், விளையாட்டாக கேட்குறீங்க மாதிரி என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, 1 லட்ச ரூபா இருக்குது, மாற்றணும்னு சொன்னீங்கன்னா அவன் கை காட்டுற முதல் பேங்க் எது தெரியுமா? IndusInd Bank தான். 2014-15 இந்த எம்ப்ளாயி, இங்கே வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் சம்பாரிச்சு வாழ்க்கையிலே செட்டிலே ஆகிட்டாங்க.
அடுத்தது ஒரிஜினல் எக்ஸ்பென்ஸ் not reveal. இப்போ கூட சரி, நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்களா அது உள்ள இவ்வளோ தான் ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிச்சி ரிவீல் பண்ணிட்டாங்கன்னு? உண்மையிலேயே அவ்வளோலாம் பண்ணலை. இதில் காட்டியிருக்கிறது 1000 கோடி 2000 கோடின்னு காட்டுறானுங்க. அதெல்லாம் இழுத்து பிடிச்சாங்கன்னா இன்னுமே ஒரு 10,000 கோடி வெளியே வந்து விடும். பட் அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இப்போவே உடனே எக்ஸ்பென்ஸில் காட்ட வேணாம், கோயிங் ஃபார்வர்டில் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டி இதை அட்ஜஸ்ட் பண்ணலாம், மொத்தமாக காட்டினா கம்பெனியே திவால் ஆகிடும் இல்லையா, அதனால வேண்டான்னு நினச்சிருக்கலாம். நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ அது விஷயம் இல்லை. ஆனால் இதில் இருக்கிற ப்ராப்ளம் இன்னும் ஒரு 10,000 கோடியாவது கணக்கில் வராமல் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதெல்லாமே வெளியே வரும் பாருங்க இன்னும் கொஞ்ச நாள். பட் ஸ்டில் இந்த கம்பெனி க்ரோ ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஹை போனாலும் போகலாம், இல்லை கீழே விழுந்தாலும் விழலாம், இல்லை மீடியமாக கொஞ்சம் ஒரு 14-15% லாஸ் ஆகி கூட நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கர் டேப்லையும் மணி கண்ட்ரோல்லையும் போட்டிருக்காங்க. எனிவே, இதை நம்ம உண்மையாக பொய்யாங்கிறத பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். எப்பவுமே ஒரு கம்பெனி எடுத்து பார்க்கும்போது நீங்கள் கேண்டில் ஸ்டிக் வச்சு ட்ரேட் பண்ணலாம், ஆனால் கேண்டில் ஸ்டிக் வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் வச்சு தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும் இல்லையா? நான் உங்களுக்கு சொன்னல அவங்க எந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ நான் உங்களுக்கு கோடு போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த சார்ட் வச்சு இதில் ஒரு கோடு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்போ இதில் இந்த கோட்டுக்கு மேலே இருக்கு பாருங்க, அது எல்லாமே இவங்க எக்ஸஸாக காட்டின வருமானமாக இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு. இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி இப்போ செட் பண்ணீங்கன்னா சரியாயிடும். ஆனால் இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட மொத்தமே 2000 கோடி ரூபாய் தான் மிஸ்டேக் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க, 1900 கோடி தான். ஆனால் இங்கே என் கணக்கு எவ்வளோ தெரியுது பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 3000 கோடி, ஒரு வருஷம் பார்த்தா 2500 கோடி, ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி அப்படின்னு டிஃப்ரென்ஸ். அதெல்லாம் கூட்டினா தான் சொன்னேன் 10,000 கோடி வரைக்கும் மிஸ்டேக் நடந்திருக்கும் அப்படின்னு நான் இதை வச்சு தான் சொல்கிறேன். அப்போ இன்னைக்கு ஒருவேளை இந்த தப்பே நடக்கலைன்னா எவ்வளோ வரும் தெரியுமா? இந்த ப்ராஃபிட்டு 2025 உங்களுக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி தான் இன்னைக்கு 2025க்கான ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். அப்போ இதை வச்சு நீங்கள் ஏர்னிங் பர் ஷேர் கால்குலேட் பண்ணீங்கன்னா என்ன வரும் உங்கள் ஷேர் ப்ரைஸ்ங்கிறத நான் சொல்கிறேன். 2022க்கான ஏர்னிங் பர் ஷேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 62 ரூபாய். இப்போ இந்த 62 ரூபாங்கிறது இல்லை 65ன்னு வச்சுக்கோங்க 2025. அப்போ அதுதான் உங்கள் ஏர்னிங் பர் ஷேராக இருந்தால் ஆவரேஜாக உங்களுடைய பி ரேஷியோ 14 வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அரௌண்ட் 14 இருந்துச்சுன்னா அப்போ பாருங்க உங்கள் ஷேர் ப்ரைஸ் 910 ரூபாய். இப்போ கிட்டத்தட்ட 910 ட்ரேட் ஆகி திருப்பி ஏன் வந்து பீக் ஆகுதுன்னா இதுதான் காரணம். ஒருவேளை இதுதான் ஏர்னிங் பர் ஷேராக இருக்குமோ அப்படின்னு பல ப்ரோக்கிங் ஹவுஸ் நினைச்சு தான் இந்த 910 வந்து பாட்டம் லைனாக செட் பண்ணியிருக்காங்க. ரைட், நம்ம இதை மட்டுமே வச்சுட்டு போக முடியாது. இன்னும் கூட இது சில ப்ளஸும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இந்த கம்பெனி வருஷம் வருஷம் ஒரு 20% சிஏஜிஆரில் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுடைய ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா 206 ரூபாய் இருந்திருக்கணும். எப்போ? 2026க்கு இன்னைக்கு டிடிஎம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது வாய்ப்பு இருக்கா? கிடையாது. ஸோ -10 இருக்குது. ஒருவேளை இந்த ஏர்னிங் பர் ஷேர் 206 இருந்தால் உங்களோட பி ரேஷியோட மல்டிப்ளை பண்ணும்போது இன்னைக்கு ஸ்டாக் ப்ரைஸ் என்ன வரணும்? 2800 ரூபா வரணும். ஆனால் இன்னைக்கு எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? 950 ரூபா, 910 ரூபா இதில் போயிட்டு இருக்குங்கிறதுனால அப்படி பார்த்தா இது ரொம்ப அண்டர் வேல்யூவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஓகே, ஆனால் வந்து பாசிபிளே கிடையாது. 20% 20% க்ரோத் எல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், 12% சிஏஜிஆர் போன 2017லேருந்தே இவங்க ஜென்யூனாக எந்த தப்பும் பண்ணாமல் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுடைய ஆக்சுவல் ஃபிகர் எங்கே போய் லேண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டிடிஎம் 94 ரூபா இருக்கும்.
94 ரூபாய் தான் இருந்திருக்கணும். ஆனால் அதுதான் மாறி என்ன ஆயிடுச்சு, கண்ணா பின்னான்னு ஏறி இப்போ மைனஸ் வரைக்கும் போயிட்டானுங்க. பரவாயில்ல, நம்ம அந்த கணக்கே வச்சு பார்த்தா கூட இதோடைய 14ங்கிற பி ரேஷியோட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இன்னைக்கு ஸ்டாக் ப்ரைஸ் என்ன 1320 ருபீஸ் பாசிபிளி வந்திருக்கலாம். எந்த ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் ஜென்யூனாக இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த ஸ்டாக் ப்ரைஸோட இந்த ரேஞ்ச் வந்திருக்கும் இல்லையா? ஆனால் அதுதான் இப்போ 930 ரூபாய் கிடைக்கும் போது ஒரு வேளை ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, இது ஒன்று அண்டர் வேல்யூ அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? இப்போ இது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்கிறோம். உங்களுக்கு இதோட புக்கு 829 ரூபா இருக்கு. சரி, ஓகே, ஒன்று ரெண்டு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் மைனஸ் பண்ணிவிடுவோம். பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது புக் வேல்யூ 700 வரும். இப்போ 700 இன்டூ 1.75 போட்டால் கூட, குறைஞ்சபட்சம் நான் போடுறேன், போட்டால் கூட 1225 வரலாம். ஸோ இப்போ உங்களுக்கு மூணு நம்பர் காட்டியிருக்கேன். என்னென்ன நம்பர் காட்டியிருக்கேன்? 910, 1225, 1320. ஸோ இதோட ஆவரேஜ் எடுத்து பார்த்தா கூட 1115 ரூபா இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோடைய ஆவரேஜ் வேல்யூ இருக்குது. பட் ஸ்டில் இது கீழே இருக்கிறதுனால ஒரு சில புரோக்கிங் ஹவுஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது 910 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினா உங்கள் டார்கெட் வந்து 1050க்கு வச்சுக்கலாம், இல்லை 1100க்கு வச்சுக்கலாம் அப்படின்னு செட் பண்ணுறாங்க. பட் இது லாங் டேர்முக்கு நீங்கள் பிளான் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யார் எடுக்கணும் முடிவை? நீங்கள் எடுக்கணும் இல்லையா? எந்த ஸ்டாக்காவது டிசிப்ளினரி காரணமாக கோர்ட்டு கேஸுன்னு இருந்துச்சுன்னா நான் பொதுவாக அந்த ஸ்டாக்கை பிக் பண்ண மாட்டேன். பட் உங்களுக்கு வந்து இது ஓகே, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் முக்கியம், கோர்ட்டாவது கேஸ் ஆகுது அப்படின்னா உங்களோட விருப்பம். இதோடைய ப்ரைஸ் எப்போ நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் டிசிஷன் எடுக்கலாம், இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாமா வேணாமான்னு. எனிவே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய முடிவுலேருந்து இப்போ நீங்கள் நிற்கிறீங்களா இல்லை மாற்றிக்க விரும்புறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும்? எஸ், கண்டிப்பாக லைக் பண்ணணும். இந்த கம்பெனி வந்து நம்மளோட கம்யூனிட்டி லிஸ்ட்டில் இருக்குது. ஆனால் என்ன ரேட்டிங்கில் இருக்குங்கிறது ஜாயின் பண்ணிங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ ஜாயின் பண்ணணும்னு விரும்புகிறவங்க லிங்க் கொடுத்துருக்கேன், லிங்க்கில் ஒரு வீடியோ இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தா அங்கேயே நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.